Hi friends, welcome Barathi Kannamma. வரும் வாரங்களில் வரக்கூடிய செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஹேமா காரில் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார் சடனாக வந்து பெட்ரோல் தீந்துருது. டிரைவர் சொல்றாரு, நீ ஒரு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணு பாப்பா, நான் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஹேமா கார்ல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரோட்ல ஒரு பாட்டி அவங்க வீட்ல இருந்து வெளியில வராங்க. அவங்க கல்லு தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. வேகமா போய் ஹேமா அந்த பாட்டியை தாங்கி பிடிக்கிறாங்க. உள்ள வாங்க பாட்டி, நான் உங்களை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. அடிபட்டுருச்சா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லம்மா அப்படின்னு சொல்றாங்க அவங்க. ஹேமா அந்த வீட்டு சவத்துல இருக்கிற ஒரு போட்டோவை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த போட்டோல யார் இருக்கிறாங்க அப்படின்னா ஹேமாவோட அம்மா அப்படின்னு பாரதி யாரை காமிச்சாரோ அவங்களோட போட்டோ தான் அது. அம்மாவோட போட்டோ இங்க எப்படி வந்துச்சு? அப்ப இவங்க தான் என்னோட அம்மாவோட அம்மாவா, என்னோட பாட்டியா அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஹேமா. ஹேமா ரொம்ப சந்தோஷமா அவங்கள பாட்டி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த லேடியுமே சொல்றாங்க, நீ பாட்டின்னு கூப்பிடுறப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா, எனக்கு இந்த குடுப்பனையே இல்லாம போச்சுமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த போட்டோல இருக்கிறது யாரு பாட்டி அப்படின்னு கேக்குறாங்க அவங்க. இவ என்னோட பொண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி சொல்றாங்க. காலேஜ் படிக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாமா, அவளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாமா, இந்நேரத்துக்கு அவ உயிரோட இருந்திருந்தானா உன்ன மாதிரி உன் வயசுல எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க அந்த லேடி. ஹேமா அவங்க சொல்றது கேட்ட உடனே ரொம்ப ஸ்டன் ஆயிடுறாங்க. அம்மாவுக்கு கல்யாணம் ஆனது ஒருவேளை பாட்டிக்கு தெரியாம இருக்குமா, அது எப்படி தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பா என்கிட்ட பொய் சொல்லிட்டாரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. எது உண்மைன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க ஹேமா. உங்களுக்கு காலில் அடிபட்டிருக்கல பாட்டி, உங்களால நடக்க முடியல, என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, என்னோட அப்பாவே டாக்டர் தான் அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. லேடி எவ்வளவோ வேணான்னு சொல்றாங்க. இருந்தாலுமே ஹேமா வற்புறுத்தி இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. பாரதிட்ட போய் சொல்றாங்க, நான் ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்ப்பா, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பாரதியுமே இப்போ அந்த லேடியை பாக்குறதுக்காக ரூமுக்கு போறாரு. ஹேமா யோசிச்சு பாக்குறாங்க, ஒரு நாள் அம்மாவோட அம்மாவை பத்தி உங்களுக்கு தெரியுமா, நீங்க பாத்துருக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு அப்பா தெரியும் தானே சொன்னாரு, அப்ப இவங்களை நேரா பார்த்த உடனே அப்பா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. பாரதி இப்போ அந்த லேடியை பாக்குறதுக்காக ரூமுக்கு போறாங்க. ஹேமாவுமே பாரதி கூட போறாங்க. பாரதி அந்த லேடியை பார்த்த உடனே யார் இவங்க அப்படின்னு கேக்குறாரு. அந்த லேடியுமே பாரதியை பார்த்த உடனே வணக்கம் டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம் இல்லாதவங்க பேசுற மாதிரியே பேசுறாங்க. பார்த்த உடனே ஹேமாவுக்கு அதிர்ச்சி ஆயிருது. அப்ப கண்டிப்பா டேடி என்கிட்ட போய் தான் சொல்லியிருக்கிறாரு, அந்த போட்டோல இருக்கிறது என்னோட அம்மாவே கிடையாது அப்படின்னு முடிவு பண்றாங்க. டேடி எதுக்காக இப்படி என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துனாங்கன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்னாச்சு ஹேமா, ஏன் டல்லா இருக்கிற அப்படின்னு பாரதி கேக்குறாரு. எதுவும் இல்ல டேடி அப்படின்னு சமாளிச்சிடுறாங்க ஹேமா. ஹேமாவுக்கு கண்ணம்மா தான் அவங்களோட அம்மா அப்படின்ற உண்மை சீக்கிரமாவே தெரிய வந்துடும். எந்த சூழ்நிலையில அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றதுக்கான வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, தேவைப்பட்டா போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.